கோட்சேவின் ஆட்சிதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை யார் சொல்லுகிறார் என்று சொன்னால், தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதிலிருந்து மகாத்மா காந்தி அவர்களுக்கு துணையாக, உற்ற துணையாக இருந்து அவருடைய உடன் இருந்து மகாத்மா காந்தி அவர்களை சுட்டு கொன்ற நேரத்தில் தன்னுடைய மடியில் தாங்கிய அவருடைய உதவியாளர் சொல்லுகிறார். மதுரையிலே அவர் நக்கீரனுக்கு ஒரு நேர்காணல் கொடுக்கிறார். அப்ப நேர்காணல் கொடுக்கக்கூடிய நேரத்தில் அவர் சொல்லுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகிய ஆண்டுகளில் மகாத்மா காந்தி அவர்களை சுட்டுக் கொள்வதற்காக வேண்டி எடுக்கப்பட்ட முயற்சிகளை எல்லாம் ஆங்கிலேய அரசு அதை தடுத்து நிறுத்தி மகாத்மா காந்தி அவர்களுடைய உயிரை காப்பாற்றி நமக்கு தந்தது. ஆனால் அதே நேரத்தில் நமக்கு சுதந்திரம் கிடைத்த ஐந்தரை மாதத்திற்கு உள்ளேயே மகாத்மா காந்தியை சுட்டு கொன்றார்கள். எதற்காக வேண்டி இவர் மகாத்மா காந்தி அவர்களை சுட்டு கொன்றார்கள்? மகாத்மா காந்தி எதை வலுத்து வலியுறுத்துகிறார் என்று சொன்னால், இந்தியாவை பொறுத்தவரை சமதர்ம நிலைக்க வேண்டும், ஜாதியின் பெயராலே மதத்தின் பெயராலே பாகுபாடுகள் இருக்கக்கூடாது என்பதனை பல முறை பல இடங்களிலேயே வலியுறுத்தி சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆங்கிலேயருடைய காலத்தில் இதை நடைமுறைப்படுத்தினார்கள். ஒருவருக்கு ஒரு நீதி என்று இருக்கவே கூடாது என்று சொல்லியும், மனு தர்மத்தின் மீது தீர்ப்பு வழங்கக்கூடாது என்பதனை சட்டப்பூர்வமாக ஆக்கி அவர்கள் ஒரு சட்ட வடிவினை இந்தியாவிலே நிலைநிறுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த இந்த கோட்சே தலைமையிலான கோட்சேவை உறுப்பினராக கொண்ட இயக்கம் என்ன எண்ணியது என்று சொன்னால், யாரோ ஒருவர் போராடுகிறார், நிச்சயமாக இரண்டாம் உலக போருக்கு பின்னாலே நமக்கு நிச்சயமாக ஒரு விடுதலை கிடைக்கும் என்பதனை உணர்ந்து, அதற்கு பின்னால் அரசர்கள் காலத்திலே எவ்வாறு மனு தர்மத்தை நிலைநாட்டி நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோமோ, நாம் கோலோச்சு கொண்டிருந்தோமோ, அரசன் என்ற பெயர்வில் போர்வையில் ஒருவன் இருந்தாலும் நாம் கோலோச்சு கொண்டிருந்தது நம்மளுடைய மனு தர்மம். அந்த நிலையை மீண்டும் இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற உணர்விலே இருந்ததற்கு இவர் இடையூறாக இருக்கிறாரே என்ற காரணத்தினால் அவர் சுட்டு கொல்லப்பட்டார் என்று அவர் சொல்லுகிறார். இப்போது என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது? அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதை தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் ஒருவருக்கு ஒரு நீதி என்பது அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதனால்தான் அவருக்கு வந்து தடை சட்டத்தையே உருவாக்கினார்கள். மனு தர்மத்தின் மீது நீங்கள் யாரும் தீர்ப்பு வழங்கக்கூடாது என்று சட்டத்தையே அவர்கள் வடிவகுத்து தந்தார்கள். எல்லோரும் கல்வி கற்கலாம் என்ற ஒரு நிலையினை கொண்டு வந்தார்கள். அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியது.
தந்தை பெரியார் கூட உங்களுக்கு எப்போதும் உயிருக்கு ஆபத்தான சூழல் தான் நீங்கள் இருந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு உங்களுடைய பயணத்தை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ளுங்கள் என்று பல முறை தந்தை பெரியார் அவர்கள் கூட எச்சரித்திருக்கிறார்கள். இப்போது இந்தியாவில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? அவர்களுடைய ஆட்சிதான். இன்னும் சொல்வதாக இருந்தால் மனு தர்மத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும், அரசர்கள் காலத்திலே எவ்வாறு அது கோலோச்சி இருந்ததோ அது போன்ற ஒரு நிலையை இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தை இப்போது அவர்கள் படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் உணர்வார்களா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. எனக்கு இப்போது தோன்றுகிறது, தொண்ணூற்றி ஒன்பது ஆகவே வரவில்லை, இந்த ஆண்டவன் என்னை ஏன் வைத்திருக்கிறார், இந்த நாட்டில் நாம் ஏன் வாழ வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு பதபதைத்து கொண்டு இருக்கிறது என்று பரிதாபமாக நேர்காணலிலேயே அவர் சொல்லி இருக்கிறார்.